Jana Nayagan VS Coolie overseas வியாபாரத்தில் முன்னிலையில்இருக்கும் படம் எது தெரியுமா? ரஜினியின் கூலி திரைப்படத்தின் ஓவர்சீஸ் வியாபாரமும் விஜயின் ஜனநாயகன் படத்தின் ஓவர்சீஸ் வியாபாரமும் பற்றியும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதனை அடுத்து ஓவர்சீஸ் வியாபாரத்தில் முன்னிலையில் இருப்பது விஜயா ரஜினியா என விவாதம் ரசிகர்கள் மத்தியில் போய்கொண்டுதான் இருக்கிறது. ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான கூலி திரைப்படம் ஓவர்சீஸ் வியாபாரத்தில் மிகப்பெரிய சாதனை படைத்து இருப்பதாக தகவல் ஒன்று வந்துள்ளது. கிட்டத்தட்ட கூலி திரைப்படத்தின் ஓவர்சீஸ் வியாபாரம் 80 கோடி வரை இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதன் மூலம் கோலிவுட் திரையுலகிலேயே அதிக தொகை கொடுத்து அயல் நாடுகளில் வாங்கப்பட்ட தமிழ் திரைப்படம் என்ற பெருமை கூலி பெற்றுள்ளதாக தகவல் ஒன்று வந்துள்ளது. ஆனால் விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் தற்பொழுது அதிக விலைக்கு ஓவர்சீஸ் ரைட்ஸ் விற்கப்பட்ட படமாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் கூலி வியாபாரத்தின் ஓவர்சீஸ் வியாபாரம் முடிவிற்கு வராததால் தற்பொழுது வரை ஜனநாயகன் தான் ஓவர்சீஸ் வியாபாரத்தில் டாப்பில் இருக்கும் படம் என்று தகவலும் வந்துள்ளது. ஜனநாயகன் திரைப்படத்தை பிரபல நிறுவனம் ஒன்று 80 கோடி கொடுத்து ஓவர்சீஸ் ரைட்ஸை வாங்கியுள்ளதாம். எனவே தற்போதைய நிலவரப்படி ஜனநாயகன் திரைப்படம் தான் இந்த அயல்நாடு வியாபாரத்தில் டாப்பில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது குறித்து எந்த ஒரு தகவலும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. இன்னும் ஓரிரு நாட்களில் கூலி திரைப்படத்தின் ஓவர்சீஸ் வியாபாரம் முடிவிற்கு வரும் என்றும் அப்பொழுதுதான் ஜனநாயகன் ஓவர்சீஸ் வியாபாரத்தை கூலி தாண்டியதா என தெரிய வரும் என்று தகவல் ஒன்று கிடைத்துள்ளது.